காலங்களை கடந்து நிற்பவைதான் நூல்கள். அதனால்தான் என்னதான் மருத்துவ தொழில் பார்த்திருந்தாலும் கூட நூல்கள் தான் காலங்களை கடந்து நிற்பவை என்பதை உணர்ந்த மருத்துவர் ஆனந்தி அவர்கள் பத்துக்கும் மேற்பட்ட நூல்களை இன்றைய தினம் எழுதியிருக்கிறார். நூற்றுக்கும் மேற்பட்ட நூல்களை அல்ல, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்களை அவர் எழுதி இந்த சமூகத்திற்கு பெருமை சேர்த்திட வேண்டுமென உங்கள் சார்பிலே நான் அவரை முதலிலே வாழ்த்துகிறேன். முதல்ல ஒரு நல்ல மருத்துவர், அப்புறம் நல்ல எழுத்தாளர், கவிஞர். நல்ல எழுத்தாளர் கவிஞர்னா அவங்க அப்பா மாதிரியே அவரும் வந்திருக்காரு. முதல்ல ஒரு நல்ல மருத்துவர். நல்ல மருத்துவர்னா எப்படி? முதல்ல ஒரு நோயாளிக்கு இவர்கிட்ட போனா நமக்கு உடம்பு சரியாகும்னு அவர் முதல்ல மனசு சொல்லணும். மனசு சொன்னாவே உடல்நல சரியாயிடும். அப்படிதான் இப்ப என்னுடைய மகன் பதினாறு வயது ஆயிருக்கான். அவனுக்கு நாங்க டாக்டர்கிட்ட காமிக்கனோட இப்பயும் இல்லப்பா அரவிந்த் மாமாட்ட போவோம் அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு அவர்கிட்ட போனா சரியாகுங்கிற மனநிலை இருந்தாலே போதும். அதனால அப்படிப்பட்ட மருத்துவராக இன்னைக்கு ஆனந்தி வர வர்றாங்க. நல்ல மருத்துவர் ஒரு மக்களினுடைய மன மனங்களிலே இருக்கிறவர் தான் ஒரு நல்ல மருத்துவர். அன்பிற்குரிய மரு அண்ணன் ஜெயசீலன் அவர்களுக்கு தெரியும். நான் சிறு வயதிலாக இருக்கும்போது இன்று வரையில அறிந்திருக்கிறேன். எங்கள் ஊருக்கு அருகாமையில் அண்ணன் ஜெயசீலனுடைய ஊர் தான் பூதலூர். அங்க டாக்டர் கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார். இன்னமும் அந்த டாக்டர் இருக்கார். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு இருநூறு டோக்கன் வரும். எங்களுடைய கிராமத்துல பார்த்தீங்கன்னா காலையில சொல்லுவாங்க, நல்ல ஜுரம் அடிச்சிச்சு நேற்று நைட்டு, நேரா கிருஷ்ணன்ட்ட போய் ஒரு ஊசி போட்டா காலையில சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன ஊசி போட்டாரு, எப்படி போட்டாரு, அதெல்லாம் அப்புறம். முதல்ல நோயாளிக்கு மனசும் சரியாயிடுச்சு, உடம்பும் சரியாயிடுச்சு. சரி, எப்படிதான் பண்றாருங்கிறதுக்காக பாக்குறதுக்காக நாங்கெல்லாம் போனோம். வரிசையா லைன்ல நிக்கிறாங்க. இப்பெல்லாம் டாக்டர்லாம் ஊசி போடுறது ஆப்ரேஷன் தியேட்டர்ல வச்சுதான் ஊசி போடுறாங்க. அவர் தேட்டரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வரிசையா லைன் கட்டி வர்றாங்க. இருபது ரூபா தான் ஃபீஸ் வாங்குறாரு. அந்த இருபது ரூபாலே ஊசியும் போட்டுருவாரு, மாத்திரையும் கொடுத்துருவாரு. ஒன்றும் சட்டையெல்லாம் அவுக்கிறதெல்லாம் கிடையாது. ஆஃப் கேண்டு போட்டாலும் சரி, ஃபுல் கேண்டு போட்டாலும் சரி, ஐயா சட்டையை அதெல்லாம் ஒண்ணு வேணாம் வாயா அப்படின்ட்டு அந்த சட்டை மேலேயே ஊசியை குத்தி விட்டுருவாரு. அது பாட்டுக்கு ஊசியை குத்திட்டு வெளியில போய் ரெண்டு மாத்திரையை வாங்கிட்டு போகும்பாரு. ஊசியை வாங்கிட்டு ரெண்டு மாத்திரையை வாங்கிட்டு இரவு வந்து படுத்தான்னா காலையில உடம்பு சரியாயிரும், ஆட்டோமேட்டிக்கா நார்மல் ஆயிரும். அதை இன்னைக்கு மருத்துவ உலகம் அவரு அதை ஸ்டீராய்டு போடுறாரு, அதை போடுறாரு, அதெல்லாம் அப்புறம். முதல்ல அவனுக்கு சரியாயிருது, அவனுடைய மனசு சரியாயிருது, அதனால உடல்நிலை சரியாயிருது. அதனால மக்களுடைய மனங்களை இவர் நல்ல மருத்துவர்னு முதல்ல பேஷண்ட் நம்பணும். அது மாதிரி இன்னைக்கு நல்ல மருத்துவராக இன்றைய தினம் ஆரம்பிச்சுலையும் தொடர்ந்து சாயங்காலம் ஈவினிங் ப்ராக்டிஸ் பண்றாங்க. அதனால நல்ல மருத்துவராக இன்றைய தினம் ஆனந்தி அவர்கள் வலம் வர்றாங்க. நல்ல மருத்துவராக மட்டும் இல்லாம தன்னுடைய தந்தை போலவே அவருடைய தந்தையார் என்னுடைய தந்தையாரோடு நெருக்கமாக இருந்தவர். மேனாள் வணிக வரித்துறை அமைச்சர் பெரியப்பா உபயதுல்லாவோடு இன்றைக்கும் கூடவே இருப்பவர். இருந்தாலும் டாக்டர் மருத்துவர் ஆனந்திக்கு அவங்க அப்பாட்ட இருக்கிற பழக்கம் எல்லா நல்ல பழக்கமே வந்துருச்சு. எழுதுறது, புத்தகம் எழுதுறது, வாசிக்கிறது. ஆனா ஒன்னே ஒண்ணு அவங்க அப்பாட்ட இருக்கிறது மருத்துவர் ஆனந்திக்கு வர வேணாம். டாக்டர் என்னன்னா டக்குன்னு முன்கோவப்பட்டுருவார். எல்லாரும் உடனே என்னடா வந்த தம்பி கோபாலகிருஷ்ணன் முன்கோவப்படுவாரு அப்படின்னு சொல்லிடாதீங்க. வெளில போய் கோபம் ஒரு இடத்துலதான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. தன்னை போலவே எல்லாரும் இருக்கணும்னு நினைப்பார். நிகழ்ச்சி ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கணும்னா யார் வந்தாலும் வராட்டியும் நிகழ்ச்சி ஆரம்பிப்பார். இந்த வாசகர் வட்டத்துல ரொம்ப சிறப்பா அந்த பணியை அவர்கிட்ட மாட்டிக்கிட்டு அறிவானந்த சார்லாம் படாத பாடு படுறாங்க. ஐயா நீங்க ரெண்டு மணிக்கு வந்துடணும்னா ரெண்டு மணிக்கு இங்க இருக்கணும். நிகழ்ச்சி ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா ஆரம்பிக்கணும். தான் நினைச்சதுலேருந்து கொஞ்சம் கூட பின்வாங்க மாட்டார். நான் கூட ஒரு நிகழ்ச்சியில அஞ்சு வந்துட்ட கேட்டேன், என்ன அவர்கிட்ட இல்லைன்னா அவர் எது சொன்னாலும் மாத்திக்க மாட்டாரு, அவர் சொல்றது அவர் சொல்றதுதான் நம்மளும் கேட்கணும் அப்படிம்பார். இருந்தாலும் கோபம் இடத்துலதான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நல்ல மனிதர், நல்ல திறமைசாலி. இருந்தாலும் மருத்துவர் ஆனந்தி அவங்க அப்பாவுக்கு அட்வைஸ் பண்ணணும், கோவப்படாதீங்கப்பா அப்படின்னு ஒரு நல்ல அட்வைஸ் பண்ணணும். இது அவர் மேல உள்ள உரிமையின் காரணமா இதை நான் சொல்றேன், அவருக்கு குறையா சொல்லல, அவர் மேல் உள்ள அன்பின் காரணமா உரிமையின் காரணமா இதை நான் சொல்கிறேன். அது ஒரு காலங்களை கடந்து நூல்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய தொல்காப்பியம் இன்றைக்கும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு தொல்காப்பியம் இருந்தபோது இருந்த கலைகள் இன்றைக்கு இல்லை. அதே போலவே சிலப்பதிகாரம் அன்று எழுதியது இன்றைக்கும் நாம் சிலப்பதிகாரத்தை படித்துக் கொண்டிருக்கிறோம், பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சிலப்பதிகாரத்தில் இந்த மாதவியின் நடனம் இங்கே இல்லை. அதே போலவே இன்னைக்கு எழுபது வயது எழுபத்தஞ்சு வயது ஆனவங்கெல்லாம் எங்களுக்கு ஏதோ வயதான மாதிரி இன்னைக்கு தோன்றாங்க. புத்தகம் வாசிக்கிற பழக்கம். தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய எழுபத்தி நான்காவது வயதிலிருந்தான் தன்னுடைய வாசிப்பை தீவிரப்படுத்தியிருக்கிறார். தன்னுடைய வாசிப்பை தீவிரப்படுத்தி அரசியலிலே பல களங்களை கண்டு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆண்டுகள் தன்னுடைய புத்தகத்தின் வாசிப்பு மூலமாக இந்த சமூகத்திற்கு பல நல்ல அரிய கருத்துக்களை சொன்னவர் தான் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். தஞ்சையிலே ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு புத்தக கண்காட்சி நடைபெற்றது. அதற்கு முன்பு புத்தக கண்காட்சியெல்லாம் ஒரு இலக்கிய அமைப்புகள் தான் நடத்துவாங்க. நான் முத முத கேள்விப்பட்டது ஈரோட்டில் தான் அந்த புத்தக கண்காட்சியை நடத்துவாங்க. அப்புறம் அங்கங்கே ரோட்டரி கிளப்பு சில இலக்கிய அமைப்புகள் தான் புத்தக கண்காட்சியை நடத்தினாங்க. நான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தலைவர் தளபதியோட ஆட்சி பொறுப்பேற்று தான் இப்பொழுது புத்தக கண்காட்சியை தமிழ்நாடு முழுவதும் அரசாங்கமே ஏற்று நடத்தி கொண்டிருக்கிறது.
அப்படிப்பட்ட அந்த புத்தக கண்காட்சியில தஞ்சையில சென்ற ஆண்டு பார்க்கும் பொழுது அதுல ஒரு வெளிநாட்டு கவிஞன் எழுதியதாக ஒரு சுவர் விளம்பரம் செய்திருந்தார்கள். யாருமே புத்தகத்தை இதுவரையில் விலை கொடுத்து வாங்கியது இல்லை அப்படின்னு எழுதியிருந்தாங்க. யாரும் இதுவரை புத்தகத்தை விலை கொடுத்து வாங்கியது இல்லை அப்படின்னு எழுதியிருந்தாங்க. ஏன்னா யாருமே இதுவரைக்கும் புத்தகத்தை விலை கொடுத்து வாங்கியது இல்லையா இப்படின்னு ஆச்சரியத்தோடு கேட்டதற்கு அந்த அறிஞன் கீழே ஒரு விளக்கத்தை கொடுத்தான். அச்சு கூலியையும் காகித கூலியையும் மட்டும்தான் இதுவரையிலே நீங்கள் புத்தகத்திற்கு விலை கொடுத்து வாங்கியிருக்கிறீர்கள். புத்தகத்தை யாராலும் விலைக்கு வாங்க முடியாது, சிந்தனையை யாராலும் விலைக்கு வாங்க முடியாது என்று அறிஞன் கூறியிருக்கிறான். அதனால்தான் புத்தகத்தை பற்றியும் அந்த வாசிப்பதை பற்றியும் தமிழக அரசு ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் மாநிலம் முழுவதும் அரசின் சார்பிலே புத்தக கண்காட்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். புத்தகத்தை பற்றி சொல்லும்போது ஒன்று சொல்லுவார்கள், அணுகுண்டு ஓசையுடன் வெடிக்கும், புத்தகம் திறக்கும் போதெல்லாம் வெடிக்கும் என்று புத்தகத்தை பற்றி வெகு சிறப்பாக கூறுவார்கள். அதே போலவே புத்தகத்தை பற்றி கூறும்போது ஏழாம் நூற்றாண்டிலே வாங்க எகிப்து மன்னன் பார்வோன் மன்னன் தான் அந்நிய நாட்டிலே படையெடுத்து பல நாடுகளை பல தேசங்களை வென்றுகிற பொழுது அந்த நாட்டிலிருந்து பல்வேறு பொருட்களை கொண்டு வருகிற பொழுது ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் கொண்டு வருகிற நூல்களை புத்தகங்களை பத்திரமாக தன் அரண்மனையிலே சேகரித்து வைத்திருக்கிறான். அந்த அரண்மனையிலே சேகரித்து வைத்து ஒரு பெரிய நூலகத்தை அந்த இதை வைத்து அந்த நூலகத்திற்கு பெயர் மனமகிழ் மன்றம் என்று அன்னைக்கே ஏழாம் நூற்றாண்டிலேயே எகிப்தை அந்த மன்னன் பார்வோன் மன்னன் புத்தகத்தினுடைய சிறப்புகளை பற்றி கூறியிருக்கிறான். பாவேந்தன் சொல்லுவான், சிம்புட் பறவையே சிறகை விரி எழு என்பான். அதே போலவே புத்தகம் என்பது ஒரு நீண்ட சிறகு, அதிலே நாம் நீண்ட தூரம் பறக்கலாம். புத்தகத்தை பற்றி சொல்லுகிற பொழுது மூச்சு இருக்கும் வரை வாழ்க்கை இருக்கும், வாழ்க்கை இருக்கும் வரை சுயமரியாதை இருக்கும். சுயமரியாதை கடைசி வரை இருக்க வேண்டுமானால் புத்தகத்தை படிக்க வேண்டும் என சில பெரியவர்கள் கூறுகிறார்கள். புத்தகத்தை படிக்கிற பொழுதுதான் தெரிகிறது நம்முடைய ஆணவம். நேற்று வரையிலே நாம் சரி என்று நினைத்தது புத்தகத்தை படித்தவுடன் அது தவறு என்று நம் கண் முன்னே தோன்றுகிறது. புத்தகம் வேறு ஒரு உலகத்தை நமக்கு காட்டுகிறது. நம்முடைய சித்தர் வலம்புரி ஜான் அவர்கள் தமிழன் புத்தகத்திற்கு நூல் என்று எதற்கு பெயரை வைத்தான் என்று அருமையாக சொல்லுவார். ஊசியின் காதுகளில் நூல் நுழைந்து, ஊசியின் காதுகளிலே நூல் நுழைந்தால் ஆடையின் கிழிசல்களை தைக்கும். அதை போலவே நம்முடைய மனிதனின் காதுகளில் உள்ள காதுகளில் உள்ள துளைகளின் மூலமாக நல்ல நூல்கள் நுழைந்தால் இதயத்தின் கிழிசல்கள் தைக்கும் என்று வலம்புரி ஜான் அவர்கள் இந்த நூல்களை பற்றி சொல்லிக் கொண்டே இருப்பார். இப்படி புத்தகத்தின் பெருமைகளை, புத்தகத்தினுடைய வாசிப்பினுடைய பற்றி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அண்மையிலே ஒரு செய்தி, புத்தகம் தமிழ்நாட்டிலே நிறைய விற்கிது, புத்தகம் விற்றுக்கொண்டே இருக்கிறது, ஆனால் வாசிக்கிற பழக்கம் குறைந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்லுகிறார். எட்டு கோடி ரூபாய் அளவிற்கு புத்தகம் விற்றிருப்பதாக ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். ஆனால் வாசிக்கிற பழக்கம் குறைவாக இருக்கிறது. எல்லோரும் புத்தகத்தை வாங்குறோம். என்னட்டா அப்பா கோபாலகிருஷ்ணன் கொண்டாந்து புத்தகத்தை கொடுத்த மாதிரி எல்லோரும் புத்தகத்தை வாங்குறோம். ஆனால் வாசிக்கிற பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது. இந்த வாசிக்கிற பழக்கத்தை நாம் கண்டிப்பாக பள்ளிகளிலே, கல்லூரிகளிலே, அதுவும் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவருக்கு உறுதுணையாக இன்றைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பல்வேறு விதமான முன்னெடுப்புகளை என்று வாசிக்கிற நிகழ்வுகளை எல்லாம் முன்னெடுத்து மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு உதாரணமாக புத்தகத்தினுடைய சிறப்புகளை நாம் சொல்லியாக வேண்டுமென்றால், இந்த உலகத்தையே வென்ற மாவீரன் அலெக்சாண்டர் தன்னுடைய அரண்மனை வாயிலிலே தன்னுடைய அமைச்சரோடு நின்று கொண்டிருக்கிறான். ஒரு பொழுது தன்னுடைய நாட்டு மக்கள் நிறைய கூட்டம் கூட்டமாக வருவதை அறிந்த மன்னன் தன்னை தான் பார்க்க வருகிறார்கள் என்று எண்ணி தன்னுடைய இராணுவ முறைக்கான உடையை சரி செய்து கொண்டான். ஆனால் அந்த மக்கள் கூட்டம் வேறு திசையை நோக்கி சென்று கொண்டிருந்தது. வேறு திசையை நோக்கி சென்று கொண்டிருந்த பார்த்த மன்னன் அமைச்சரிடத்திலே, நான் இங்கே நிற்கிறேன், என்னை பார்க்காமல் யாரை பார்க்க செல்கிறார்கள் என்று கேட்கிறார். அதற்கு அமைச்சர் தன்னுடைய மன்னனிடத்திலே சொல்லுகிறார், இந்த நாட்டிலே அப்பெல்லாம் மின்சார வசதி இல்லை, சூரிய வெளிச்சத்தின் மூலமாக வருகிற ஒளியை பயன்படுத்தி இங்கே ஒரு ஞானி இருக்கிறார், டயோஜெனிஸ் என்ற ஞானி புத்தகத்தை படித்து அதிலிருந்து நல்ல கருத்துக்களை மக்களுக்கு போதித்து வருகிறார். அவருடைய சொற்பொழிவை கேட்பதற்காக மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். என்னுடைய நாட்டிலே எனக்கு தெரியாமல் ஒரு ஞானியா, யார் அந்த டயோஜெனிஸ், அவரை நான் பார்க்க விரும்புகிறேன், அழைத்து வாருங்கள் என உத்தரவிடுகிறார் மன்னர். அமைச்சர் போய் உங்களை மன்னர் பார்க்க விரும்புகிறார் என்று கூறுகிறார். நான் உங்கள் மன்னரை பார்க்க விரும்பவில்லையே என்று கூறுகிறார். இந்த உலகத்தையே வென்ற மாவீரன் அலெக்சாண்டரை அவருடைய படை தளபதி அழைத்து இது மாதிரி அந்த டயோஜெனிஸ் கூறுகிறார். இதை கேட்ட மன்னனுக்கு கடும் கோபம் ஆத்திரம் வருகிறது. நம்முடைய நாட்டிலே நாம் அழைத்து ஒருவன் வராமல் இருப்பனா, யார் என்று அவனை பார்ப்போம் என்று தன்னுடைய குதிரையின் மேல் ஏறி வேகமாக சென்று ஒரு கீற்று கொட்டகையில சூரிய வெளிச்சத்தின் மூலமாக வருகிற ஒளியை பயன்படுத்தி அந்த மக்களுக்கு போதனை செய்து கொண்டிருக்கிறார்.
அந்த குதிரையை வீட்டுக்கு முன்பு நிறுத்தியவுடன் சூரிய ஒளி அந்த குதிரையின் மீது பட்டு அந்த நிழல் பட்டு அங்கே அவருக்கு வெளிச்சம் கிடைக்காமல் போகிறது டயோஜனிஸ்க்கு. கோபமடைந்த டயோஜனிஸ் சூரிய வெளிச்சத்தின் மூலம் வருகிற ஒளியை பயன்படுத்தி மக்களுக்கு போதனை செய்து கொண்டிருக்கிற என்னுடைய சொற்பொழிவை தடுத்து நிறுத்துகிற வகையில் குதிரையை குறுக்கே நிற்கிற முட்டாளே குதிரையை நகர்த்து என்கிறார். அதுவரையிலே கோபமான மன்னவன், இந்த மா நாட்டையே வென்றவன், தான் வந்து நிற்பது அரசன் என தெரிந்தும் இப்படி சொல்கிறாரே, நம்மிடத்தில் இல்லாது அவரிடத்தில் என்ன இருக்குது என்ற ஆச்சரியத்துடன் கீழே இறங்கி, ஞானி அவர்களே, என்னிடத்தில் இல்லாது உங்களிடத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறார். அதற்கு டயோஜனிஸ் சொல்கிறார், நீங்கள் கையிலே வைத்திருக்கிற அந்த வாயுதம், இந்த கூர்மையான வாள் இந்த மண்ணை வெல்லலாம், நான் கையிலே வைத்திருக்கிற நூல் என்னை வெல்லும் என்று இந்த டயோஜனிஸ் கூறுகிறார். நீங்கள் வைத்திருக்கிற வாள் ஒரு அழிவு சக்தி, நான் வைத்திருக்கிற நூல் ஒரு ஆக்க சக்தி என்று புத்தகத்தினுடைய சிறப்புகளை பற்றாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு நாள் இரவு எட்டு மணி அளவில் நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் ராஜா அவர்கள் என்னிடத்திலே கூறியது, தலைவர் கலைஞரோடு கோபாலபுரத்திலே நாங்கள் உட்கார்ந்திருந்தோம், ரெண்டு பேர் தான் இருந்தோம், நல்ல மழை நேரம். திடீரென இந்து கட்சியினுடைய நிறுவனர் ராம்கோபாலன் அவர்கள் மே தலைவர் கலைஞரை பார்க்க விரும்புகிறார், கீழே வந்திருக்கிறார் என்ற செய்தியை உதவியாளர் மூலமாக மேலே இருந்தார். சற்றும் இருபாக சுற்றி இருந்தவர் ஏன் இங்க வர்றாரு அப்படின்னு கேட்டோன்ன கலைஞர் பொறுமையாக இதான் தான் நான் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ராமகோபாலன் மேலே போகிறார். மேலே போனோடனே வாங்க உட்காருங்கன்னு கேட்டு என்ன செய்தின்னு இருக்கார். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒரு புத்தகம் கொடுத்துட்டு போலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன புத்தகம் என்று கேட்கிறார். அவர் நம்முடைய பகவத்கீதையை எடுத்து தலைவர் கலைஞருக்கு கொடுத்திருக்கிறார். உடனே தன்னுடைய உதவியாளரை அழைத்து ஆசிரியர் எழுதிய கீதையின் மறுபக்கத்தை பரிசாக அளித்திருக்கிறார் தலைவர் கலைஞர் அவர்கள். இதுதான் புத்தகத்தினுடைய சிறப்புகளை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட இந்த புத்தகத்தை இன்றைக்கு என்னதான் மருத்துவ தொழில ஈடுபட்டிருந்தாலும் கூட காலத்தை கடந்து நிற்கிற இந்த நூல்கள் தான் என்பதை உணர்ந்து இன்றைய தினம் இந்த நூல்களை எழுதியிருக்கிற மருத்துவர் ஆனந்தி அவர்கள் இன்றைக்கு Tamil மொழியிலே, குறிப்பாக Tamil மொழியிலே அறிவியல், பொறியியல் போன்ற பல்வேறு மருத்துவம் சம்பந்தமான நூல்கள் நம்முடைய Tamil மொழியிலே மிக குறைவு. குறிப்பாக தஞ்சையிலே கலைமாமணி ஐயா மருத்துவர் நரேந்திரன் அவர்கள்தான் தமிழிலே எழுதியிருக்கிறார். அதை தாண்டி இன்றைக்கு நம்முடைய மருத்துவர் ஆனந்தி அவர்கள் இந்த Tamil மொழியிலே ஒரு நல்ல நூலை எழுதியிருக்கிறார். அதற்கு என்னுடைய பாராட்டுகளை அவருக்கு தெரிவித்துக் கொண்டு, ஐயன் சொல்வது போல் தம்மில் தம்மக்கள் அறிவுடைமை என்னும் குறளுக்கு ஏற்ப தன்னை விட தன் மக்கள் அறிவுடையாக இருப்பது தாய் தந்தையருக்கு பெருமை. அதுபோல தன் மாணவன் தன்னை விட சிறந்து விளங்குவது ஆசிரியருக்கு பெருமை. அந்த வகையில் ஐயா கோபாலகிருஷ்ணன் அவர்கள் நல்ல தந்தையாகவும் நல்ல ஆசிரியராகவும் இருந்து தன் மகளை வளர்த்துள்ளார். அவருக்கு என் பாராட்டுக்களை தெரிவித்து இன்னும் பல்வேறு நல்ல நூல்களை சமூகத்திற்கு வெளியிட வேணும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரு மருத்துவர் டாக்டர் ஜே ஆனந்தி வசந்த் அவர்கள் எழுதிய தாய்மை ஒரு வரம், மகளிர் நலமும் குழந்தை நலமும், மனநலம் மகளிருக்கு பலம் என்கிற நூல் அறிமுகம்.